நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகி திருமதி காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற போறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. கட்சியை விட்டு வெளியேறும் அனைவரையுமே துரோக பட்டம் கட்டுவதில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்றும் புதிதல்ல, அதில் காளியம்மாளும் உள்ளடக்கம். திருமதி காளியம்மாள் அவர்களை தன்வசப்படுத்துவதற்கு ஏடிஎம்கே மற்றும் டிவிகே ரெண்டு கட்சிக்கும் கடும் போட்டி. திருமதி காளியம்மாள் இவங்களை அறியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒரு முக்கிய முகமாகவே இவங்க பிரதிபலிச்சுட்டு வராங்க. இவங்களோட வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆசையிலேயோ இல்ல மிகப்பெரிய அரசியல் பின்புலத்தில இருந்தோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்தவங்க இல்ல. இவங்க ஒரு மீனவ பேரவையில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அங்க ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட திரு சீமான் அவர்கள் இவங்க பேச்சை பார்த்து வியந்துட்டு திரு சீமான் அவர்கள் தான் காளியம்மாளை கூப்பிட்டு, நீங்க இந்த மாதிரி என்னோட அரசியல்ல பயணம் செய்யுங்க, நீங்க உங்களை இதுக்குள்ள சுருக்கிக்காதீங்க, நீங்க எல்லாம் பொதுவெளிக்கு வரணும், அரசியல் வரணும் அப்படின்னு சொல்லி அவரே தான் இவங்களை கட்சியில இணைச்சுக்கிட்டாரு. இணைத்த உடனடியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில இவங்களுக்கு சென்னையில சீட்டும் கொடுத்தாரு. அந்த சீட்ல இவங்க கடுமையா போட்டியிட்டு வேலை செஞ்சு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியும் ஏற்படுத்தினாங்க. தொடர்ச்சியா இருபத்தொன்னு இருபத்தி நான்கு வரைக்கும் தேர்தலில் எல்லா இடத்துலயுமே அவங்க போட்டிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா பார்க்கப்பட்ட இந்த நிலையில தான் நான்கு மாதத்துக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு ஆடியோ தான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. திரு சீமான் அவர்கள் காளியம்மாள் மற்றும் இன்னொரு நிர்வாகி நத்தம் சிவசங்கர் இவங்க ரெண்டு பேரையும் கடுமையா சாடி ஒரு ஆடியோ பதிவு வெளியாச்சு. அதுல இவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, இந்த கட்சியில ரெண்டு பிசுறு இருக்கு, ஒண்ணு நத்தம் சிவசங்கர், இன்னொன்னு காளியம்மாள். இந்த ரெண்டு பிசுரையும் தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா உறுதியா அந்த கட்சி நல்ல நிலைக்கு வந்துடும் அப்படின்ற தொனியில அவர் பேசியிருந்தாரு. இதை பேசிட்டு தான் கொஞ்ச நாளே சமீபத்துல திரு சீமான் அவர்கள் மேடையில பேசுறாரு, காளியம்மாள் வந்து இந்த கட்சியின் குலதெய்வம், அவங்க இந்த கட்சியை காப்பாத்த வந்தவங்க அப்படின்னு பேசுறாரு. இப்ப இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒண்ணு போய் அதை திரு சீமான் அவர்கள் தான் விளக்கம் கொடுக்கணும். இந்த ஆடியோ வெளியான உடனடியாக திருமதி காளியம்மாள் அவர்களை எல்லாரும் தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பத்தி நான் பெருசா பேச விருப்பப்படல அப்படின்னு சொல்றாங்க. உடனடியா என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மீட்டிங் ஒண்ணு நடக்குது. அந்த மீட்டிங்கையுமே அவங்க புறக்கணிச்சதா ஒரு தகவல் பரவிட்டு இருந்த நேரத்துல திரும்ப ஒரு ரெண்டு மூன்று நாட்கள்லயே கட்சியின் நிகழ்வுகளை அவர் கலந்துக்கிறாரு. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இது கட்சியின் உள் பிரச்சனை, அதெல்லாம் நீங்க எதுவும் பேச வேணான்ற துணியில அவங்க எல்லாத்தையும் கடந்து போறாங்க. இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி நாலு மாசம் ஆச்சு. ஆனா பெரிய அளவுல அவங்க திரும்ப கட்சியில ஒரு செயல்படுற மாதிரி எதுவுமே தெரியல. சமீபத்துல அவங்களோட பேட்டி ஒண்ணு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல திரு சீமான் அவர்கள் பத்தி அவங்கள்ட்ட ரொம்ப வெளிப்படையாவே காளியம்மாள்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து உங்க கட்சியின் தலைவர் இப்பெல்லாம் பேசியிருக்கிறாரு, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி இப்பெல்லாம் சொல்றாங்க, ஆனா உங்களை பத்தி இப்படி பேசினாங்களே, இதை பத்தி உங்க கருத்துன்னு கேட்கும்போது அந்த நொடி கூட அவங்க விட்டு கொடுக்காம, இல்ல அண்ணன் வந்து அதை ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பேசினதுதான் மத்தவங்க எல்லாருமே சொன்னாங்க, ஆனா நான் வருத்தப்பட்டேன் இப்படி ஒரு தகவல் வந்திருக்கேன்னு சொல்லி நான் தான் அதை முதல் எடுத்து அண்ணனுக்கே அனுப்பிச்சேன். அப்ப அண்ணன் சண்டிகர்ல படப்பிடிப்புல இருந்தாங்க. அவங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்னும் கவலைப்படாத, தைரியமா இரு, அண்ணன் உன்னோட எப்பயுமே நிப்பேன்னு சொன்னாங்க, அதனால நானும் அதை கண்டுக்கல. இப்பயும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி போல ஒரு அரவணைக்கக்கூடிய கட்சி கிடையாது, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி கிடையாதுன்னு உங்க கட்சியை இப்ப வரைக்கும் விட்டு கொடுக்காம தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா உங்க கட்சியில இருக்கக்கூடிய வண்டு செண்டெல்லாம் என்ன பேசுது அப்படின்னா, உடனே இன்னும் உங்க கட்சி விட்டு வெளியேற போற தகவல் தான் கசிஞ்சிருக்கு. ஆனா இன்னும் உங்க வேற கட்சியில சேரல. ஆனா அதுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு துரோகி, அவங்க விலை போயிட்டாங்க, அவங்க வந்து எதிர்பார்ப்போட இந்த கட்சியில பயணம் செஞ்சாங்க, தொடர்ச்சி அப்படி பேசிட்டே தான் இருக்காங்க. நேத்து சேர்ந்த காளியம்மாள் ஒரு ஐந்தாண்டு காலம் தான் ஆகுது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி கூட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலம் அரசியல் பார்ப்பவங்களுக்கோ இல்ல அரசியல் பண்றவங்களுக்கோ ஏன் இருக்கவே மாட்டேங்குது? தொடர்ச்சியா நாம் தமிழர் இது ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நேத்து வரைக்கும் என் உயிர், என் குலதெய்வம், என்னை காக்க வந்த சாமி, என் கட்சியை காப்பாற்ற வந்த சாமின்லாம் பேசுற ரேஞ்சுக்கு தான் எல்லா முறையும் எல்லாரையும் பேசுவாங்க. ஆனா நாளைக்கு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு பட்டுருச்சு அப்படின்னா உடனடியா அவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா இவங்க துரோகி அப்படின்னு. உங்க கட்சியை விட்டு பல பேர் வெளியேறாங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், தொகுதி செயலாளர், இப்படி ஏகப்பட்ட பேர் வெளியேறாங்க. வெளியேற எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு கருத்து முரண்பாடு ஏற்று ஏற்பட்டிருக்கு, நாங்க அண்ணன்ட்ட உட்கார்ந்து பேச முயற்சி பண்ணா ஆனா அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க பல போராட்டங்கள்ல மக்கள் போராட்டத்துல கலந்துருக்கீங்க திரு சீமான் அவர்கள். ஆசிரியர் போராட்டமாகட்டும், மின் ஊழியர்கள் போராட்டமாகட்டும், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டமாகட்டும், எல்லா இடத்துலையும் போய் கூட்டத்தினோட மைக்கை நின்றுட்டு நீங்க பேசுறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க என்ன சொல்லுவீங்க? திரு முதல முதலமைச்சர் அவர்கள் ஆகட்டும், இல்ல போக்குவரத்து துறை அமைச்சராகட்டும், யாரா இருந்தாலும் சரி இறங்கி போய் பேசுங்க. எதுக்கு ஈகோ பாக்குறீங்க? இவங்கள்ட்ட ஈகோ பாக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அறிவுரை கூறுறீங்க. ஆனா உங்க கட்சியில பிரச்சனைன்னு வந்தா மட்டும் உடனடியா உங்க ஸ்டைல் ஆஃப் இக்னரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் கட்சியில ஒருத்தவங்களை வேணாம்னு நினைச்சாருன்னா கூப்பிட்டெல்லாம் சொல்ல மாட்டாரு, அறிக்கையும் விட மாட்டாரு, வெளியிலேயே அனுப்ப மாட்டாரு. அவங்கள உள்ள வச்சு இக்னோர் பண்ணுவாங்க. அதாவது ஒரு தொகுதியில போய் ஒரு கூட்டம் போடுவாங்க, ஆனா அந்த தொகுதி நிர்வாகியை அங்க புறக்கணிப்பாங்க. இது போல ஏகப்பட்ட நிகழ்வுகள். வெளியேறின நிர்வாகிகள் எல்லாருக்குமே உடனே என்ன பண்ணிருங்க, துரோகி, இவங்க இந்த துரோகத்தை செஞ்சுட்டாங்க, இவங்க அந்த துரோகத்தை செஞ்சுட்டாங்க. ரெண்டு தரப்புலையும் கருத்து இருக்கும், உங்க பக்கமும் ஒரு கருத்து இருக்கும், அவங்க பக்கமும் ஒரு கருத்து இருக்கும். அது மட்டும் இல்லாம தனக்கு நிகரா யாரும் வந்துருவாங்களோன்ற அச்சம் உங்களுக்கு இருக்குன்ற கேள்வி எனக்கு இல்ல, மக்கள் மத்தியில பரவலா பேசப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் திட்டமிட்டு வெளியேற்ற நபர் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஊடகத்துல ஒரு வெளிச்சம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி கூட்டம் வந்துருது அப்படின்ற அச்சம் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு ஒரு சான்றா ரெண்டாவது ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. சீமான் அவர்கள் பேசுறாரு, காளியம்மாள் அவர்களுக்கு ஒரு கூட்டம் சேர்க்கறதெல்லாம் எண்ணம் இருக்கு, கட்சியை வளர்க்குற எண்ணம் இல்ல. எங்க கூட்டம் சேர்த்தாதாங்க கட்சியை வளர்க்க முடியும். நீங்க என்ன சொல்றீங்க? தனியா கலந்தாய்வு போடுறாங்க, தனியா கூட்டம் நடத்துறாங்க, வெறும் சீமான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்க. உள்ள இறங்கி அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்து ஓட்டு வாங்கணும் அப்படின்னா அவங்கள பேசணும், கலந்து ஆலோசிக்கணும், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும். இதுதானே கட்சியை வளர்க்கறது. உண்மையிலேயே பார்த்தா அவங்க கட்சியை வளர்க்க தான் செஞ்சிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, கட்சியை வளர்த்ததுனால், தனக்கென்று ஒரு முகத்தை உருவாக்குவதனால் தான் காளியம்மாள் வெளியேற்றப்பட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு வலுவா எழுது. Naam Tamilar Katchi மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு அந்த கட்சியை உற்று நோக்கின எல்லாருக்குமே ஒரு வலியான விஷயம் அப்படின்றது பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, காளியம்மாளை ஈரோடு பரப்புரையில எங்கேயுமே பார்க்க முடியல. அப்போ இது சம்பந்தமா ஈரோடு தொகுதி வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, காளியம்மாள் ஊடக வெளிச்சத்துல மட்டும்தான் தெரிஞ்சவங்க, களத்துல இறங்கி வேலை பார்க்கறவங்க இல்ல, களத்துல இறங்கி வேலை பார்க்குற நபர்கள் தான் எங்களுக்கு தேவை, அதுக்கு ஆட்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க கட்சியை வளர்க்கணும், உங்க கட்சிக்கு பிளஸ்ஸா வரணும், உங்க கட்சிக்கு ஒரு இடத்துல ஓட் பர்சன்டேஜ் ஏறணும் அப்படின்னா ஒருத்தரை பயன்படுத்திப்பீங்க. அந்த ஓட் பர்சன்டேஜ் ஏறி ஒரு ஒரு அதிகார லெவலுக்கு வரும்போது அப்படியே அவங்களை கலட்டி விட்டு போயிருவீங்க இல்லையா? டிவி கேல போய் ஜாயின் பண்ணார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கருத்து முரண் ஏற்பட்டு வெளியில போனாரு.
டிவிகேல சேர்ந்ததுக்கு அப்புறமா போய் மீண்டும் ஒரு முறை திருமாவளவன் அவர்களை சந்திச்சு என்னுடைய அரசியல் ஆசான் இவரு, இவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்க வந்தேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுதாங்க ஜனநாயகம். உங்க கட்சியில ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டார் அப்படின்னா அவர் வெறுத்து போற அளவுக்கு அவரை வந்து நீங்க ஒதுக்கி காயப்படுத்தி அவர் அவமானப்படுத்தி அவரே வெளியில போற அளவுக்கு நீங்க நடத்திப்பீங்க. ஆனா ஒண்ணு உங்க கட்சியின் தலைவர் என்ன சொல்றாரு, இந்த கட்சி வந்து உங்க கட்சி கிடையாது, என் கட்சி. அவருக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்தணும், அந்த கட்சி உங்க கட்சியும் கிடையாது. இதற்கு முன்பு சீப்ப ஆதித்தனார் அவர்கள் தொடங்கிய கட்சி இது. நீங்களே அந்த கட்சியில போய் வாடகைக்கு தான் இருக்கீங்க. அதனால இது உங்க சொந்த கட்சியெல்லாம் கிடையாது. அதனால உண்மையா உழைப்பவர்களுக்கு உங்க கட்சியில எப்பயுமே அங்கீகாரம் கொடுப்பீங்க, ஆனா அது நிலைச்சு நின்றது இல்லை. இது போல உண்மையாக உழைப்பவர்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்திட்டு அவங்கள கட்சியை விட்டு நீங்க வெளியே அனுப்பாம அவங்களே மனசு நொந்து போக வைக்கிறீங்க பாத்தீங்களா, இதுக்கு பேரு தான் துரோகம். உங்களுக்காக குடும்பம், பொருளாதாரம் அனைத்தையும் இழந்து இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக உங்க கூடயே பயணம் செய்தவர்களை உங்களுடைய தேவைக்காக நிராகரிக்கீங்க பாத்தீங்களா, இதுவும் கூட ஒரு வகையான துரோகம் தான். இதுல மேடை தோறும் சீமான் அவர்களும் அவர் கட்சி நிர்வாகிகளும் ரொம்ப பெருமையா பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படுத்தினது திரு சீமான் அவர்கள் தான். என்ன காரணம்னா, நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள், சரிக்கு சமமா பெண்களை களத்துல கொண்டு வந்தாரு. அடுப்பங்கரையில இருந்தவங்களெல்லாம் அவர் இவர் தான் களத்துல கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, உண்மைதான். அடுப்பங்கரையில இருந்தவங்க, வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தவங்க எல்லாத்தையும் பொதுவெளிக்கு கொண்டு வந்து அவங்களுக்குன்னு ஒரு வெளிச்சம் கொடுத்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இப்ப கடைசியில அவங்கள அதே வெளிச்சத்துல புகழ் முன்னாடியே இவங்களை அவமானப்படுத்துற வேலையும் அவர் செஞ்சுட்டாரு. இதுக்கு அவங்க அடுப்பங்கரையிலே இருந்திருப்பாங்களே, ஆனா நீங்க அவங்கள அழகா வெளியில கொண்டு வந்து ஒரு பல லட்சம் மக்கள் அறியக்கூடிய அளவுக்கு செஞ்சுட்டு இப்ப வந்து நீங்க வந்து அவங்கள பிசுறு, உதிரி அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அவங்கள தாழ்த்தி பார்க்கல யாருமே. இதுதான் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, உங்களுடைய அரசியல் நாகரிகம் என்னன்றது நீங்க நடந்துக்கக்கூடிய விதத்திலே தெரியுது. இது இதன் மூலியமா திருமதி காளியம்மாள் அவர்களுக்கு ஒரு தம்பியாக நாம என்ன சொல்ல விருப்பப்படுறோம் அப்படின்னா, நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனா உங்களோட குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. என்ன காரணம்னா, இந்த கட்சியை விட்டு நீங்க எப்ப வெளியே போறீங்களோ அது உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான். என்னன்னா, நீங்க அதிமுக சேர்ந்தாலும் சரி இல்ல டிவிகேல சேர்ந்தாலும் சரி, ஏன்னா நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, உங்களை இழுப்பதற்கு ரெண்டு கட்சிக்கு நடுவுல கடும் போட்டி நிலவுகிறது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இந்த ரெண்டு கட்சியில நீங்க எங்க போய் சேர்ந்தாலுமே உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான மரியாதையும் உறுதியாக கொடுக்கப்படும். எங்க போனாலும் நீங்க களத்துல உறுதியா நல்லா நின்று களமாடுங்க. அரசியல் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போயிடாதீங்க. ஒரு பெண் ஆளுமை இருக்காங்க அப்படின்றத மத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா நீங்க தொடர்ச்சியா அந்த களத்துல நிக்கணும் என்பது எங்களது விருப்பம். நன்றி.